சம அளவுள்ள ஆறு குழாய்கள் ஒரு மணி இருபது நிமிடங்களில் ஒரு தண்ணீர் தொட்டியை நிரப்புகிறது எனில் அதே அளவுள்ள ஐந்து குழாய்கள் அத்தொட்டியை எவ்வளவு நேரத்தில் நிரப்பும்? இதை பார்த்தோன்னே இது குழாய் கணக்குல அப்படின்னு நினைச்சிடாங்க. குழாய் கணக்கெல்லாம் கிடையாதுப்பா. சரி, நார்மலான என்னது நேர்மாறல் எதிர்மாறல் மெத்தடில் கொஸ்டின். இப்போ பாருங்க, ஆறு குழாய், ஓகேவா? குழாய் இருக்கு, நேரம் இருக்கு. ஆறு குழாய் என்ன பண்ணுது? ஒரு மணி இருபது நிமிடங்களை ஒரு தண்ணீர் தொட்டி நிரப்புது. அப்போ ஒரு மணினா என்ன பண்ணலாம்? அறுபது நிமிடம். அறுபது இங்க ஒரு இருபது எவ்வளவு வருது? எண்பது நிமிடம். ஓகே, அப்போ ஆறு குழாய் வந்து ஒரு தண்ணீர் தொட்டியை எண்பது நிமிடத்தில் நிரப்புது. அப்போ அதே அளவுள்ள ஐந்து குழாய் எவ்வளவு நேரத்தில் நிரப்பும்? ஓகேவா? அப்போ குழாயோட எண்ணிக்கை குறைஞ்சுன்னா டைம் என்ன ஆகும்? அதிகம் தானே ஆகும். இப்போ ஆட்கள் ஆட்கள் நாட்கள் வரீங்க, ஆள் குறைஞ்சாங்கன்னா நாள் அதிகம் தானே ஆகும். அதே மாதிரி குழாய் குறைஞ்சுன்னா டைம் எனக்கு அதிகம் தான் ஆகும். அப்போ என்னது? நேர்மாறல் அப்படி அடிக்க வேண்டியதுதான். ஓரஞ்சு அஞ்சு பதினாறு அஞ்சா எண்பது, பதினாறு இன்ட்டு ஆறு எவ்வளோ வரும்? தொண்ணூற்றி ஆறு. ஸோ அப்போ தொண்ணூற்றி ஆறு நிமிடம். இது என்ன பண்ணலாம்? அறுபதால் அடிங்க. தொண்ணூத்தாறு பை அறுபதால் அடிச்சா கிடைக்கும்? மணி கிடைக்கும். அப்போ தொண்ணூத்தாறு எத்தனை அறுபது இருக்கு? ஒரு அறுபது. அப்போ ஒரு மணி மீதி எவ்வளோ? முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு நிமிடம். ஓகே, அப்போ ஆன்சர் எவ்வளோ? ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடம். ஆன்சர் எது வரும்? Option A. ஓகேவா? தொண்ணூத்தாறு நிமிடம் எப்படி சொல்லுவோம்? ஒரு மணி நேரம் முப்பத்தாறு நிமிடம் தானே சொல்லுவோம். அதுதான் கொஸ்டின் கேட்டு.